senkottaiyan அவர்களை தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்களும் உள்ள வராரு, களத்துக்குள்ள இறங்குறாரு அப்படிங்கிற இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னைக்கு வந்தாரா தீபிகான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வரல, ஆனா கன்ஃபார்மா வருவாரு. சோ அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன, இது வந்து யார் சொல்லி இதெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் டோட்டலா அவருடைய வருகையில இருந்து ஆரம்பிச்சு விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரியான பலம் இவங்க எல்லாம் வர்றதுனால அப்படிங்கறத பத்தியும் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன தீபிகா. நிறைய நபர்கள் அப்படிங்கிறது இங்க உள்ள வர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எங்க தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள இப்ப ஆல்ரெடி கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து ஒரு பெரிய பஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு வந்து நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து தலைவர் விஜய் அவர்களுடைய முன்னிலையில இது எல்லாமே நடந்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது அங்க களத்துல நடக்கும் இந்த சுச்சுவேஷன்ஸ்ல, ஓகேவா, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல இப்போ இவர் கூட senkottaiyan அவர்களை பார்த்து உள்ள ஒரு ஒரு நபர்கள், அமைச்சர்கள் அப்படிங்கிறவங்க இறங்க ஆரம்பிப்பாங்க. மூத்த பத்திரிகையாளரா இருக்கிற ரமேஷ் அவர்கள் senkottaiyan அவர்களுக்கு நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லப்படுறார். அவர் சொல்றாரு ஒரு பெரிய லிஸ்டே, அந்த அமைச்சர்களுடைய பட்டியலை நான் இப்போ ரிவீல் பண்ண விரும்பல, நெக்ஸ்ட் வீடியோஸ்ல ஷுவரா சொல்றேன். சோ அதெல்லாம் பார்க்கும்போது டவுட்டா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சாலும் இல்லப்பா இவர் வந்து வருவாரு வருவாரு வருவாருன்னு ஆல்ரெடி ஊடகங்கள் கணிச்சு வச்சிருந்தாங்க. சோ அவர் வரமாட்டாரு வரமாட்டாரு வரமாட்டாருன்னு ஒரு பக்கம் வந்து கணிச்சும் வச்சிருந்தாங்க. லைக் யாரு, senkottaiyan போக மாட்டார் அப்படின்னு சொல்லி இபிஎஸும் நினைச்சாரு, senkottaiyan போக மாட்டார் அப்படின்னு திமுகவிலையும் நினைச்சாங்க. கடைசி வரைக்கும் மல்லு கட்டி தம்மு கட்டி எப்படியாச்சும் senkottaiyan ஐ உள்ள கொண்டு வந்துட மாட்டோமா முடியாதா அப்படிங்கிற ஒரு பெருத்த நம்பிக்கையில ஆசையில சேகர் பாபுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் எல்லா விதத்திலையும் அவர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. பட் அது நடக்கல. ஆனா இவர் சொல்றாரு, senkottaiyan அவர்கள் சொல்றாரு, என்கிட்ட யாரும் அணுகல அப்படின்னு. அவர் தான் சொல்லிட்டாரு, அணுகலைன்னா நம்ம அப்சல்யூட்லி அவங்க எல்லாம் நம்ப முடியாதுல்ல, அவங்க எப்படி நம்ம அப்படியே பிராங்கா நம்பிட முடியுமா? ஒரு பெரிய ஆளுப்பா அவரு, சும்மா சாதாரண விஷயம் இல்ல. இப்போ ஆஹ் ஜென்சி கிட்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு ஜாம்பவானா தெரியறது senkottaiyan தான். இத்தனை வருட காலம் அரசியல் அவர் இருந்திருக்கிறாரு, ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இருந்திருக்கிறாரு. பட் இத்தனை வருஷம் வந்து அவ்வளவு ஃபேமஸ் ஆவரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அமைச்சரா இருக்கிறாரு அதிமுகவுல அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்படிதான் நம்ம இப்போ வரைக்குமே நம்ம அவரை அவர் அப்படிதான் போர்ட்ரே பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கு இன்னைக்கான ஒரு கதைக்களம் அப்படிங்கிறது டோட்டலா senkottaiyan அவர்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய சேஞ்ச் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இது அவருடைய பர்சனல், அவரும் நல்லா இருந்துக்கலாம் அப்படின்ட்டு அவரோட செல்ஃபிஷ்னஸ்க்காக வந்தாருன்னா அப்சல்யூட்லி it maybe உண்மையா கூட இருக்கலாம். ஆனா விஜய் அவர்களுக்கும் ஒரு பெருத்த பலம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல அதிமுகவுல இருக்கிறாரு அவர் அப்படின்னா பத்தோட பதினொன்னு தான், நல்லா யோசிச்சுக்கோங்க, பத்தோட பதினொன்னு தான் இருக்கிற அமைச்சர்கள் கூட இவரும் ஒருத்தர் அப்படின்னு தான் இருந்திருப்பாரு. ஆனா இங்க விஜய் அவர்கள் கொடுக்கிற மரியாதையும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அண்ட் ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற இந்த நபர்கள் எல்லாருமே ரொம்ப சின்ன வயசுதான். புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன அவ்வளவு சின்ன வயசான்னு கேட்காதீங்க, நான் சொல்றது அரசியல் களம் அப்படிங்கறது அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுல தெரியாது. தமிழக அரசியல் எப்படி இருக்கும், இந்த களம் எப்படி இருக்கும், திமுக எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய விஸ்வரூபம் எப்படி இருக்கும், அவங்களுடைய உண்மையான விஷுவல்ஸ் எப்படி இருக்கும், அவங்களுடைய ரூபம் என்ன அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப ஆண்டுகளா களத்திலிருந்து தெரிந்து கொண்ட ஒரு நபர்னா கண்டிப்பா senkottaiyan அவர்கள், கரெக்டா? சோ இந்த சுச்சுவேஷன்ல தமிழக வெற்றி கழகத்து கூட அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய வெற்றி தான். வரப்போற முப்பதாம் தேதி நான் கன்ஃபார்மா போயிட்டு ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு மாநாடு அப்படிங்கிறத நான் போய் போட போறேன், எங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல போட போறேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் கிளம்புறாரு. அவர் கிளம்பட்டும், அதுக்குள்ள டிசம்பர் அஞ்சாம் தேதி பாண்டிச்சேரியில நான் போயிட்டு ஒரு பெரிய ரோட் ஷோ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அவர்கள் ரெடி ஆயிட்டு இருக்காரு. இது என்ன தமிழ்நாட்டுல எலெக்ஷன், தமிழ்நாட்டுல ரோட் ஷோ பண்ணணும், அதை என்ன அங்க போய் அங்க போய் பண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி, ஒரு குரல், ஒரு கதறல் அப்படிங்கிறது நடக்குது. அதுக்கு நான் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறேன். டெல்லிக்கு போறாங்க, போய் மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் நம்மளுடைய கள அரசியல்வாதிகள் போய் சந்திச்சுட்டு அப்படின்னு வராங்க. அவங்க அங்கிருந்து பிரஸ் மீட்ஸ் கொடுக்குறாங்க, அங்கிருந்து பிரஸ் மீட் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. யாரு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது விஷயம் இல்லை, என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். எங்க இருந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, யார் கொடுக்குறா அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ அதுல டிஃப்ரென்சஸ் இருக்குல்ல. அவங்க போய் டெல்லிக்கு போய் கொடுக்குறாங்க, அதை நம்ம பார்க்க கூடாது நம்ம இருக்கோமா? யார் அந்த நபர் அப்படிங்கிறது தானே விஷயம். இப்போ ஸ்டாலின் அவர்களா இருந்தாலும் எடப்பாடியா இருந்தாலும் டெல்லிக்கு போய் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு விளம்பரம் தான். ஸோ இவரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றாரு. இங்க நம்மளுக்கு இங்க பெர்மிஷன்ஸ் கிடைக்கல, நம்ம அப்ப என்ன பண்ணணும், போயிடுவோம் பாண்டிச்சேரி போயிடுவோம், அங்க ரோட் ஷோ பண்ணுவோம். பாண்டிச்சேரி என்னங்க, கடலூர்ல இருந்து கிட்டங்க, ஒரு பத்து கால் மணி நேரம் கூட இருக்காதுங்க, ஒரு அரை மணி நேரத்துல பஸ் ஸ்டாண்டுக்கே ரீச் பண்ணிடலாம். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சொல்றேன், கடலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல ஈஸியா ரீச் பண்ணிடலாம். தமிழ் தமிழ் பீப்புள்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க. அப்படி தாண்டணும் அப்படின்னா அந்த திண்டிவனத்துல இருந்து ஆரம்பிச்சு மேல்மருவத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே சென்னைங்க எவ்வளவு பேர் அங்க போக போறாங்களோ குவிய போறாங்களோ. ஏன்னா பாண்டிச்சேரினா ஒரு தனி ஐலாண்டு வேற எங்கேயோவா இருக்கு, தமிழ்நாடை சுத்தி இருக்குது, பாண்டிச்சேரி நடுவுல இருக்கு. அவர் அங்க ரோட் ஷோ பண்ணா ஃபேமஸே அவருக்கு தானே. அவரு அவர் அதெல்லாம் யோசிக்காம போவாரா? சும்மா போவாரா? போறாரு, அங்க இறங்குறாரு. அந்த இடத்துல தமிழக மக்களின் அலை அப்படிங்கிறது செம்மையா வீச போது அந்த மவுஸ் அப்படிங்கிறது இங்க திரும்பவும் ரீக்ரியேட் பண்ண போறாங்க. நீங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணிதான் ஆகணும். senkottaiyan அவர்கள் போறாரு, போயிட்டு எனக்கு ஈரோட்ல எனக்கு வந்து நான் இப்போ பண்ணணும், எங்களுக்கான ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி மக்கள் சந்திப்பாங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இவரு ஷியோர் ஷாட்டா ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத கொடுக்க போறாரு. அங்க போய் விஜய் அவர்கள் கூட senkottaiyan போன்ற ஒரு பலமான நபர் கூட பக்கத்துல நிற்கும் போது அதுவே ஒரு பெரிய வெற்றியாக தான் அங்க மாறும். அந்த இடத்துல எல்லா சூழ்நிலையும் தட்டி தூக்குற அளவுக்கு அவங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது இருக்கும் பட்சத்துல விஜய்க்கு ஒரு மாபெரும் வெற்றி அப்படிங்கிறத மாற்றுகிறது கிடையாது. சோ ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் ஒருங்கிணைந்த அதிமுகவா மாத்தணும் அப்படிங்கறத என்னுடைய கோரிக்கை எடப்பாடி கிட்ட இருந்துச்சு. பட் அதை அவங்க செய்யல, அதை கரெக்டா அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு. அந்த நேரத்துல நம்ம யோசிக்க வேண்டியது, அதுக்காக தான் நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு என்னை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, லைக் என்னுடைய பொசிஷன்ல இருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ற senkottaiyan அவர்கள் இவர்களுக்காக போயிருக்கும் பட்சத்துல ஓபிஎஸ் அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களுடைய நிலை இன்றைய நிலை என்னவா இருக்கு? அமமுகன்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அவர் பெருசா தனியா நின்று என்ன பண்ணிட முடியும்? என்டிஏக்குள்ள நான் போவே மாட்டேன் அப்படின்ட்டு தான் வந்துட்டாரு. இப்போ ஒருங்கிணைந்த அதிமுகவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் பூஜ்ஜியம். இந்த சினாரியோல கன்ஃபார்மா இவருக்கு ஒரே ஆப்ஷன், திமுக பக்கம் போக முடியாது. ஏன்னா இவர் இவ்வளவு வருஷம் அதிமுக பிளட்லயே இருந்துட்டு திடீர்னு போக முடியாது. இப்ப senkottaiyan போனதுனால ஒரு ஹோப் கிடைக்கும். ஓகே, நம்ம அண்ணனே போயிட்டாரு, ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுக்கு என்ன, நம்மளாம் ஜுஜுபி போலாம் அப்படின்னு போவார். கண்டிப்பா போவார், நடக்கும். நான் சீக்கிரமா வந்து ஒரு மீட்டிங் ஒண்ணு டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. தனியா கட்சி ஆரம்பிக்க போறாரா, இல்ல தனியா வேற ஏதாவது செய்ய போறாரா, அண்ட் விஜய் அவர்கள் கூட தான் போய் சேர போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் கூட நான் சேர போறேன் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு இன்னைக்கு எப்படி சால்வை போத்தி எல்லாமே நடந்து பிரஸ் மீட் நடக்குதோ அதே மாதிரி நாளைக்கு senkottaiyan அவர்களுடைய பக்கத்துல ஓபிஎஸ் உட்காந்து அந்த பிரஸ் மீட் அப்படிங்கிறது நடந்தே தீரும். இது காலத்தின் கட்டாயம், அப்படிதான் நடக்கும். வேணா பாத்துக்கோங்க. விஜய் அவர்களுக்கு என்னதான் இது கூடுதலான பலங்களாக இருந்தாலும் அதிமுக இதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்கா எதிர்க்க ஆரம்பிக்கும். திமுக எப்படி இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா எதிர்க்க ஆரம்பிச்சாங்களோ அதிமுகவினுடைய பலமும் இன்னும் அதிக அளவு கை ஓங்கும். அது எல்லாத்தையுமே விஜய் அவர்கள் எப்படி டேக்கிள் பண்ண போறாரு அப்படிங்கிறதும் ஒரு பெரிய பெரிய கொஸ்டின் மார்க். அபரீதமான ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் மேல இருக்கும் பட்சத்துலதான் நான் உள்ளே வந்தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம senkottaiyan அவர்கள் விட்டதின் பேரில் இது நிறைய பேரினுடைய வரவேற்புக்கு சான்றாக இருக்கலாம். இன்று சாயங்காலத்துக்குள்ளேயே எக்கச்சக்க நபர்கள் தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினரா ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறதோட சேர்ந்துட்டு இருக்காங்கன்ற கூடுதலான உண்மையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் ஃபைனலி ஜென்சி கிட்ஸ்க்கு ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கிற senkottaiyan அவர்கள், அவருக்கு என்னதான் வயசு ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அவர் அரசியல் களத்துல அடையாளம் பெருசா காணப்படாத ஒரு நபரா இருந்தாலும் அவர் இவ்வளவு பெரிய பொசிஷன்னு தெரியும். பட் இவ்வளவு ஃபேம் ஆனதுக்கு முக்கிய காரணம் தமிழக வெற்றி கழகம், அதுவும் விஜய் அவர்கள். அவர் கூட இவர் இணைஞ்சாரு அப்படிங்கிற ட்ரெண்டிங்கான டாபிக் ஒரு லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸா அவர் தான். இன்னைக்கு நாளைக்குமே அவரா தான் இருப்பாரு. அண்ட் ஜென்சி கிட்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம், தலைவர் கூட இவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய வரலாறையே அவங்க படிக்கிறாங்க. ஒன்பது வருஷமா சூப்பருங்க, ஒன்பது வருஷமா சாரி ஒன்பது முறை வந்து எம்எல்ஏவா இருந்திருக்காரு. ஏ இவர் பாரு, போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்திருக்காரு, கல்வித்துறை அமைச்சரா இருந்திருக்காரு. ஊழல் அப்படிங்கிறது இல்ல, பெரிய அளவுல வந்து அவர் மேல ஒரு பிளாக் மார்க்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இல்ல. விஜய்க்கு இதுதானே பலம். ஒரு நிறைய நிறைய வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு விஜய் சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னா அங்க பிரச்சனைன்றது ஒண்ணு இருக்கு. இப்ப இவரை வந்து பெருசா அட்ரஸ் பண்ணி யாரும் சொல்ல முடியாது. நல்ல மனுஷன்பா, கூட இவ்வளவு பெரிய ஒரு பலமா அவருக்கு அப்படின்னு தான் பாப்பாங்க. இதுதான் கொங்கு பெல்ட்ல ஒரு பெரிய அளவுல ஒரு மாஸ் காமிக்க போறாங்க அப்படிங்கிறதுல ஒரு ஒரு செகண்ட் தாட்டே கிடையாது. பயங்கர அளவுல அங்க ஒரு மாஸ் அப்படிங்கிறது நடக்கதான் போகுது. அண்ட் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். இன்னும் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.